ஹாய் உங்கள் பாய். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இது என்னுடைய வீடு தான். இது வந்து மழை, இந்த ஜன்னல் வழியாக மழை தண்ணி உள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப நாளாக செய்யணும் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தது. இப்போ தான் செய்ய நேரம் கிடச்சிருக்கு. ஏற்கனவே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது எங்களுக்கு. அதனால் இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, இதில் வந்து ஒரு சின்ன பத்தல் மாதிரி போட போகிறோம். ஒரு சின்ன செட்டு மாதிரி இதில் போட போகிறோம். அதுதான் இப்போ நான் காட்ட போகிறேன். இப்போ வந்து ஒரு எல் கம்பி நம்ம செஞ்சு வச்சுருக்கோம். இந்த மாதிரி ரெண்டு இது செஞ்சு வச்சுருக்கோம். இதில் தான் அந்த ஃப்ரேம், இதெல்லாம் நம்ம மேலே உட்கார வைக்க போகிறோம். அதை உங்களுக்கு காட்டுறேன். செவுத்துல வந்து ஓட்டை போட வேண்டியிருக்கு, ஓட்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். சீட்டை ஏற்றியாச்சு. நம்ம உள்ளே வச்சுருந்தோம்ல, இப்போ எடுத்து சீட்டை ஏற்றியாச்சு. பார்த்தா தெரியுதா உங்களுக்கு? இனிமேல் இந்த மழை தண்ணி நமக்கு உள்ளே வராது. இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக சின்ன பைப்பில் போட்டுடலாம்.